தமிழக வெற்றி கழகம் நண்பர் விஜய் அவர்களின் கட்சிக்கு பின்புறம் உள்ள உள்ள அர்ப்பணிப்பு ஆச்சரியப்படுத்துகிறது நூறு கோடிக்கும் மேல் சன்மானம் பெறும் திரு விஜய் நூறு கோடிக்கும் மேல் சனத்தொகை கொண்ட இந்திய அரசியலில் தமிழக அரசியல் என்பது முதலில் நாளைய இந்தியாவை வெல்வதாக இருக்க வேண்டும் தன் வருமானத்தை தியாகம் செய்துவிட்டு மக்கள் பணிபுரிய முழுநேர அரசியல்வாதியாக முன் வருவது பாராட்டுக்குரியது எஸ்எஸ் போட்டியிலிருந்து விலகி சிஎம் போட்டிக்குள் நுழையும் ஆக்ஷன் அதிரடியாகவும் உள்ளது பார்ட் டைம் பார்ட்டிசிபேஷனாக இல்லாமல் ஃபுல்ஃபில்லிங்காக அதுவும் வில்லிங்காக வருவது மிகவும் பாராட்டுக்குரியது ஆனால் மகாஸ்ரீ மகாராஜா ஒருவர் முற்றும் துறந்து முனிவராகப் போவதைப் போல நடிப்பு சாம்ராஜ்யத்தை நவரத்ன கிரீடத்தை கழற்றி வைக்கப் போகிறார் என்பதை கண்டு மனம் சட்டென சங்கடம் கொண்டது ஒரு சினிமா ரசிகனாக விஜய் விரும்பியாக வேண்டுமா இவ்வளவு தியாகம் இவ்வாறு பலவாறு கேள்விகள் அவர் மீது உயிரியே வைத்திருக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் அப்படித்தான் இருந்திருக்கும் இருக்கும் இருக்கலாம் அரசியல் ஒரு சம்ஹார சூட்சி மிகு சூட்சமம் என்பர் அதன் ஆழம் அறிந்தவர்களும் அளக்க தெரியாதவர்களும் சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பான் வந்தவனை கேட்டால் சென்றுவிடு என்பான் இந்நேரம் கண்ணதாசன் வேறு காதோரம் கிசுகிசுக்கிறார் நடிக்க வந்தபோதே அடிக்க வந்த ஆயிரம் விமர்சனங்களை வெட்டி வீழ்த்தி தமிழகத்தில் வெற்றி கண்டவர் களம் காணும் கழகத்தில் நான் செய்யும் கழகம் என்பது அதிர்ந்து பேசா அமைதியே தன் அடையாளமான அன்பர் விஜய் பேச்சியம்மனுக்கு வெள்ளி நாக்கு காணிக்கை செலுத்தி சவடால் சங்கூதி பொய் உடை தரித்து நோட்டு இறைத்து வேட்டு சத்தத்தில் ஓட்டு கேட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற மாய பிம்பம் உள்ள மந்திரித்து விடப்பட்ட அரசியல் களத்தில் மௌனத்தையே தன் தாரக மந்திரமாக்கி கொண்டு மிஸ்டர் விஜய் எப்படி சமாளிப்பார் என அவர் மீது உள்ள அக்கறையால் நாம் யோசித்தாலும் அவர் சமர்த்தாக சாமர்த்தியமாக ஆலோசித்துவிட்டுதான் கால் பதிக்க முழுவீச்சில் இறங்கியுள்ளார் என்றே தோன்றுகிறது